இந்த அடைப்புக்குறிக்குள்ள 8 கழித்தல் 3 பெருக்கல் 8 கழித்தல் 3 அப்படிங்கிற கோவையை இப்போ எடுத்துக்கலாம். இந்த கோவையில அடைப்புக்குறியானது எந்த இடத்துல இருந்தாலும், அப்படி இல்லைன்னா எந்த இடத்துலையுமே இல்லைனாலும் விடையில என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தான் நாம இப்போ கண்டறிய போறோம். முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கோவையை எப்படி செய்யலான்னு யோசிக்கலாம். கணித விதிப்படி எப்போதுமே அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிற எண்களை மட்டும்தான் முதல்ல சுருக்கணும். அதாவது 8 கழித்தல் 3 தான் முதல்ல எடுத்துக்கணும். இப்போ 8 கழித்தல் 3 சமம் 5 இல்லையா? இத 5 முறை, அதாவது 5 பெருக்கல் 8 கழித்தல் 3 அப்படின்னு எழுதலாம். இங்க கழிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமா நாம பெருக்கலை செஞ்சிடணும். காரணம் என்னன்னா, கணித குறிகளோட வரிசை கிரணப்படி முதல்ல பெருக்கல், அப்புறம் வகுத்தல், மூணாவதா கூட்டல், நாலாவதா தான் கழித்தல். இந்த வரிசைப்படி தான் நாம எந்த கணக்கையுமே செய்யணும். இதைத்தான் ஆங்கிலத்துல பாட்மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம 5ஓட 8 பெருக்குவோம். நமக்கு கிடைக்கிறது 40 இல்லையா? இதுல இருந்து 3 கழிக்கணும் இல்லையா? அப்போ 40ல 3 கழிச்சிட்டா நமக்கு 37 அப்படின்னு விடை கிடைக்கும். இப்போ நம்மளோட கேள்விப்படி இப்போ இதே கோவைய அடைப்புக்குறிகளே இல்லாம சுருக்கி பார்த்தா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இத இப்படி எழுதலாம். 8 கழித்தல் 3 பெருக்கல் 8 கழித்தல் 3. இங்க குறிகளோட வரிசை முறைய நாம ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்படி பார்த்தா முதல்ல பெருக்கலை தானே செய்யணும். சரி, இப்போ பெருக்கலாம். 8ல இருந்து 3 கழிக்கிறதுக்கு முன்னாடி 3ஓட 8 பெருக்கணும். மேலும் ஒரு 3 கழிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது 8 கழித்தல் 24 கழித்தல் 3. இத இப்படி எழுதலாம். 8 கழித்தல் 24 கழித்தல் 3. இப்போ 8 கழித்தல் 24 அப்படிங்கிறது குறை எண் 16 அப்படின்னு வரும். இந்த குறை எண் 16ஓட கழித்தல் 3 நாம கழிக்கும் போது நமக்கு குறை எண் 19 அப்படின்னு வரும். அதாவது கழித்தல் 19 அப்படின்னு விடை கிடைக்கும். இந்த கணக்கு போட்டதுக்கு அப்புறமா நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது. அதாவது அடைப்புக்குறி இல்லாமலோ இல்லைன்னா அடைப்புக்குறியோட சேர்த்து ஒரு கோவையை நாம சுருக்கும் போது அதோட விடையில ஏற்படுற மாற்றம் மிகப்பெரிய மாற்றமா இருக்கு. அதுதான் அடைப்புக்குறியோட முக்கியத்துவத்தை நமக்கு மேலும் வலியுறுத்துது. நாம வேறொரு காணொளியில மறுபடியும் சந்திக்கலாம்.